அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to CA vlog. நம்ம சேனலில் லாங் வீடியோஸ் போட்டே ரொம்ப நாளாச்சு. மோஸ்ட்டாக ஷார்ட்ஸாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் 19, அதாவது பெருநாள் முடிஞ்சு மூணாவது நாள். இன்றைக்கி என்னோட சன் ஆலிஃப்க்கு பர்த்டே. ஸோ பெருநாள் அதுவுமா வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி தான் நான் வந்து vlog-உம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ மதியம் டைம் ஆயிடுச்சு. இந்த டைமில் இருந்து அப்படியே vlog start பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து குட்டியாக செலிப்ரேட்டும் பண்ணிடலாம். அதாவது வந்து பெருநாள் அன்னைக்கு வருது, ஸோ ஃபேமிலியாக நாங்கள் மட்டும் இருந்து செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறேன். ஸோ இந்த vlog மோஸ்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறமா ஈவினிங் வெளியே போகிறது. அண்ட் எங்கள் ஊரில் தெரியும்ல உங்களுக்கு தான், மணமேடு பூவட்டை இந்த மாதிரி போடுவாங்க. ஸோ போன விளாக்லேயே மோஸ்ட்டாக போன வருஷம் விளாக்லேயே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே இந்த பூவட்டை மணமேடுனால என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஈவினிங் டைம் ஆனால் அங்கேயும் போயிடுவேன். ஸோ vlog இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனுக்கு வந்துட்டேன். பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். ஸோ எல்லாமே ரெடியாகிடுச்சு. இந்த அரிசியை உள்ளே போட்டு குக்கர் விசில் அடிக்க விட்டுற வேண்டியதான். பாஸ்மதி ரைஸில் தான் இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் இது என்னென்னு பாருங்கள், மெயினான டிஷ்ஷு பிரியாணிக்கு எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சுருக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே இதோட ரெசிபி போட்டிருப்பேன். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தாவும் செஞ்சாச்சு. ஸோ எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். அண்ட் அப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பால் எல்லாமே ரெடி எடுத்து வச்சாச்சு. கேஷ்யூ நட்லாம் ப்ரெட் ஹல்வா செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு வந்து அரிசியை உள்ளே போட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் ஹல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இது வந்து அப்படியே ஒரு பேக்கெட் பாஸ்மதி ரைஸும் எடுத்துருக்கிறேன். 1 kg basmati rice அப்படியே ஃபுல்லாக தான் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் வேலை பார்க்குற அக்கா எல்லோரும் கொடுக்கணும்ல. ஸோ அதனால தான் இன்றைக்கி தான் நாங்கள் வந்து பிரியாணியே பண்ணுறோம். பெருநாள் அன்னைக்கு வந்து vlog எடுக்க முடியல, பிஸியாகவே போயிடுவோம்ல. ஸோ அதனால் vlog எடுக்கலை. அண்ட் அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அமீர் அரேபியன் மந்தியில் மந்தி தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் பெருநாள் அன்னைக்கு லஞ்சு. இன்றைக்கி தான் பிரியாணி பண்ணுறோம். பாருங்கள், மட்டன் நல்லா வேக வச்சுட்டோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் ரைஸ் உள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு விசில் அடிக்க விட்ருவோம். ஓகே, இப்போ பாருங்கள், குக்கர் வந்து விசில் போடுறதுக்காக வச்சுட்டேன். ஸோ இப்போ ஒரு 3 விசில் அடித்தா மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கு முன்னாடி ஒரு 8 விசில் அடிக்க வச்சுட்டேன். மட்டனை நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ அரிசியை போட்டு ஒரு 3 விசில் அடிக்க வச்சோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. அண்டு இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் அண்ட் அதுக்கப்புறமா அது வந்து ஆனியன் ரைத்தா. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிரெட் ஹல்வா செய்கிறதுக்காக பிரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ வந்து இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்னா லஞ்சு ஃபினிஷ்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா ஆலிக்கு பர்த்டேனால, பர்த்டேங்கிறதுக்காக இல்லை, ஸோ முடி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஆலியை முடி வெட்ட போகிறேன். அண்ட் முடி வெட்டிட்டு அப்படியே என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத vlogல காட்டுறேன். பிரியாணி இன்னும் விசில் அடிக்கலை, ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம வந்து பிரெட் ஹல்வா ரெடி பண்ணிட போகிறோம். கடாயில் நெய்யை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்துற வேண்டியதான். என்னடா இவ்வளோ பெரிய கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன்னு பார்க்காதீங்க, பிரியாணிக்குள்ளே கரண்டி. சரி, அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோன்னு தான். நெய்யில் நல்லா முந்திரி பருப்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருவோம். ப்ரெட்டு வந்து செம்ம சாஃப்டாக இருக்குது, பிக்கவே முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ பிஞ்சிட்டு தான் வருது. எப்படியும் வந்து ப்ரெட்டு கரையை தானே போகுது, அதனால் குண்டக்க மண்டக்க பிச்சு போட்டாச்சு. எல்லா ப்ரெட்டையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கிற போகிறேன். பிரியாணி நான் வந்து ரெசிபி ஷூட் பண்ணலை, அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு வந்து நான் ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். அரிசி கொஞ்சம் கூட உடையாமல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்குது மட்டன் பிரியாணி. பாருங்கள், ப்ரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த ப்ரெட் அல்வா வந்து கல்யாண வீட்டில் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நல்லா நெய் மிதக்க மிதக்க இருக்குது. ப்ரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். அப்படியே ஒரு ப்ரெட்லேயும் செஞ்சாச்சு, ஒரு பேக்கெட்லேயுமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் லஞ்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. சூப்பராக எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா ஆனியன் ரைத்தா, எண்ணெய் கத்திரிக்காய், ஃபைனலாக பிரெட் ஹல்வா. பிரெட் ஹல்வா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே. ஸோ இன்றைக்கி வந்து லஞ்ச் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ஆலிக்கு முடி வெட்டுறதுக்காக கடைக்கு போகிறேன். ஆஃபீஸ் சாப்பிடல என்ன தூங்கி எழும்பிக்குது, தூங்கி எழும்பிக்குது. என்னம்மா என்ன பாக்குது? எரும மாடு வண்டி ஓட்டுது, தள்ளி போய் ஓட்டுறா. இங்க பாரு ஆலிஃபு.
உங்கள் வண்டியா? போய் வாங்கம்மா, போங்கம்மா, போய் வாங்க அவன்கிட்ட. நீங்கள் வந்து வாங்க, அடிச்சு அப்புங்க அவன்கிட்ட. அது உடஞ்சி இப்போ ரெண்டா போகுது பாரு சைக்கிள். அஃபீது உன்னையே பார்த்துட்டு இருக்கிறான். அல்லா, அல்லா. நீ போய் அப்பு, அடிச்சு அப்பு, அம்மா அடி போ. அலி போ, நீ போய் அப்புவேன். அலி பாய். அலி முடி வெட்ட போவோமா? வா போ, செருப்பு தொடு.
ஸ்விம்மிங் பூல் போ, ஸ்விம்மிங் பூல்,
டா எலும்புடா, செருப்பு தொடுறா, முடி வெட்ட போவோம்.
ஸ்விம்மிங் பூல்.
அம்மாருக்கும் ஆலிஃப்க்கும் முடி கட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டேன் வீட்டிலேருந்து. பைக் எடுத்துகிட்டு ரெண்டு பேரையும் ஏற்றிக்கிட்டு முடியை கட் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். அலி முடி வெட்ட போவோமா?
அன்னைக்கு ஸ்விம்மிங் பூல் போகணும்.
ஸ்விம்மிங் பூலுக்கு இப்போ போல முடி வெட்ட போவோம்.
சரி, பாய்.
ஓகே பாய். காத்தடிக்குதாமா? போ, கதவு திறந்து உள்ள. அலி நான் இப்போ ரெண்டு பேரையும் எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்தா வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது, முடி வெட்டுற கடை. ஸோ அங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அலீஃப்
அந்த மொட்டை மொட்டை அந்த மொட்டை.
எப்படி முடி வெட்ட?
இந்த பிடி கோடை போட்டா அழகு சோப்பு மாதிரி இல்லாதியா.
கோடு போடவோ?
முடிஞ்சு முடிஞ்சு அடிக்காதன்னு சொல்லுவேன்.
அலி
எங்கடா நிற்கிறா?
கூசுது போல சிரிக்கிறா. ஆலிக்கு நல்ல முடியை கட் பண்ணதுக்கப்புறமா கோடு போட்டே அவன் கோடு போடாமல் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதான் கோடு போட்டுட்ருக்கிறா. அலீஃப் இங்கே பாரு. ஆலிக்கு முடி கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அம்மாரை முடி கட் பண்ணுறதுக்காக உட்கார சொல்லிட்டேன்.
திரும்ப பார்ப்போம். சைடில் திரும்ப, நேராக பாரு, சைடாக திரும்ப. என்ன செய்கிறா?
நானே ஊத்திட்டு இருக்க தண்ணி.
குளி குளி, தலையில் ஊத்தே. ஆலிக்கு அம்மாருக்கு முடி வெட்டிட்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் நல்லா குளிச்சுட்டு வந்துட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிட்டாலே டீ குடிச்சிரோம்ல, சும்மா இஞ்சி இடித்து நல்லா டீ போட்டுக்கிட்டு இருக்கிறா. இப்போ கொஞ்ச நேரத்தில் டீயும் குடிச்சிட வேண்டியதுதான். பர்த்டே பாய் ரெடி ஆயிட்டாஹா.
வா பர்த்டேக்கு போமா?
பர்த்டேக்கு போவாக்கேன்.
பர்த்டே. ஆ
ஆலிஃப்க்கு குளிக்க ஊற்றி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. என்ன ஆலி
அஸ்பா இதை பிடிச்சிக்கிட்டா சிபா.
ட்ரெஸ் பிடிச்சிக்குதோ?
ஆ
ஆலிக்கு வந்து புது ட்ரெஸ் போடலை, வந்து நோம்பு பெருநாளைக்கு போட்டாக அந்த ட்ரெஸ் தான் போட்டுருக்குறோம். அஃபீதுக்கு மூணாவது பெருநாள் ட்ரெஸ்ஸு.
இதற்கு பிடிச்ச.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு புது ட்ரெஸ் தான். ஆலிக்கும் புது ட்ரெஸ்ஸு, அஃபீதுக்கு புது ட்ரெஸ். அஃபீத் அஃபீது குட்டி இங்கே பார்த்து சிரிங்க, இங்கே பார்த்து சிரிங்க.
இங்க சொல்லுங்க
எலிப்பல்லு தெரியுது.
சொல்லுங்க.
ஆலிஃப் வந்து தலையில் கோடு போடணும்னு சொல்லிட்டாஹா, அதனால சைடில் அவளுக்கு ஒரு கோடும் போட்டாச்சு ஸ்டைலாக. அப்படின்னு இல்லைங்க, இங்கே பாருங்க, மம்மியை பாருங்க, ஃபோட்டோ எடுப்போம். கையை கீழே போடுங்க. அஃபீது எலிப்பல் எங்க? அஃபீது பல்லு, அஃபீது குட்டி பல்லு எங்க? இப்போ வந்து ரெண்டு பேரையும் ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டேன் அல்ஹம்துலில்லாண்டு. இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மம்மிக்கு தான். ஆலிஃப் ஆசைப்படுறா, கொஞ்சம் கேக் வாங்கித்தாமா அப்படின்டா. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் வாங்குவோன்னு சொல்லிட்டு போகிறேன். நானும் இன்னும் ரெடி ஆகலை. ஆலிஃப்க்கு போய் பெஸ்ட் மம்மியில் கேக் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். ஆலிஃப் குட்டி பர்த்டே பேபி.
ஏ வா பண்ணுமா பர்த்டே பேபி.
என் பர்த்டே பேபி என்ன? பர்த்டே பேபி என்ன பண்ண? என்ன பண்ண பர்த்டே பேபி?
ஏ பண்ணும்.
என்ன பண்ண போறியா?
நானே கேக்கு சாப்பிட போறேன். கேக்.
கேக் சாப்பிட போறீங்களா?
ஆ
சரி, சாப்பிடுவோமா கேக்கு?
ஆ ஆ
ஓகே, போய் வாங்கிட்டு வருவோமா? சரி ஓகே, நாங்கள் போய் கேக் வாங்க போகிறோம்.
பெருசு கேக் வாங்கணுமா?
பெருசு கேக்கா? சரி வாங்கி தரேன், வாங்க போவோமா?
ஆ ஆ
இந்த அஃபீதுக்கு ஒரே ஃபேனு தான். கீழே வச்சா டார்ச்சர் பண்ணுறான், அந்த ஃபேனை தூக்கி தலையில் போட்டுக்கிறானே, சேட்டை பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வச்சோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக மேலேயும் அதை தேடி வந்துட்டான். அஃபீத், அஃபீதே என்ன பண்ணுறா? என்ன பண்ணுறா நீ? இங்கே வா, நட நட பார்ப்போம், நட பார்ப்போம். அஃபீத் அல்லல்லா, நடந்து வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, எழும்பிருங்க, எழும்புங்க.
டான்ஸ் பண்ணணும், பர்த்டே பண்ணணும்.
ஹஃபீத்
அடுத்து அப்பி பார்ட்டி பண்ணணும்.
ஹஃபீத் எங்க பாரு, ஹஃபீத் இங்க பாரு, ஃபோன் பாரு, பூனையை பார்க்குறான்.
அபி பார்ட்டி பண்ணணும், அபி பார்ட்டி.
இங்க பாரு, இந்த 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 பாரு, ஃபோன் பாருடா, ஃபோன் பாருடா,
எனக்கு அபி பார்ட்டி பண்ணணும், அபி பார்ட்டி. எனக்கு அபி பார்ட்டி பண்ணணும், அபி பார்ட்டி.
ஃபோனை பாருங்க. எங்க போறிய?
அபி பார்ட்டி பண்ணணும். எனக்கு அபி பார்ட்டி பண்ணணும், அபி பார்ட்டி.
உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேவா? கேக் வாங்க போறியோ?
வா, கேக்கு வாங்க, போய் சாப்பிட்டு போமா.
ஆ சரி.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட்டி வந்து இல்லை சாப்பிட்டேம்மா.
மோட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சாப்பிடாமா. அப்படி ஓரமா நில்லு, ஓரமா நில்லு, இங்கிட்டு வா. ஹஃபீத் உள்ள போ.
வா.
கீழே அந்த இதில் அதை வாங்குவோம்.
இது வாங்கிக்கிறேன், இது
இரு இரு, வச்சு தருவா, இரு. நீங்கள் உட்காருங்க பாப்பா சேர்ல. ஹஃபீத்
வா பொம்மை.
உனக்கு தான் கேக்கு. எடுக்கூடாது எடுக்கூடாது, துட்டுறத. இப்படி அப்படி திருப்பி மட்டும்.
ஐயா எழுதியாச்சா?
சூப்பர். தோற இங்கிட்டா. ஆ போ போ, இறங்கு இறங்கு இறங்கு, நீ இறங்கு இறங்கு கீழே. இங்கே திரும்ப, அப்படியே திரும்ப. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மம்மியில் போய் கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. சும்மா ஹாஃப் கேஜி தான் வாங்கியிருக்கிறான், அவன் ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் வெட்டி சாப்பிடட்டும்னு. So half KG butterscotch ice cake தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆயாச்சு. ரெடியானது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பர்த்டே லைட்டாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பூவட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். எங்கள் ஊரில் எங்கள் தெருவுலேயே பெண்களுக்காக மட்டும் வச்சுருப்பாங்க பூவட்டை அப்படின்னு சொல்லி நான் போன வீடியோலேயே போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே தான் போகலான்னு இருக்கிறோம். ஸோ அதுக்காகவுமே ரெடி ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூவட்டைக்கு போய் அங்கே போய் வீடியோ நான் போடுறேன் இன்ஷா அல்லாஹ்.
வா, கேக் தெரியுமா?
கேக் திம்போம்.
பிச்சு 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 பிச்சு.
வாடா, இதை ஓப்பன் பண்ணுறா.
டா.
குட்டி
திங்க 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 திங்க.
இல்ல இல்ல, இப்போ வெட்டக்கூடாது. இப்போ எடுக்காத.
சூப்பர். இப்போ இங்கிட்டு இங்கிட்டு.
லஃபீது பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ஐயா வட்டியாச்சு.
சூப்பர்.
ஐயா வட்டாங்க.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
நான்
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம். சார் சாட்சி.
யாரு பாபு?
Happy birthday to you, happy birthday to வெக்கப்படுறா you.
ஐயா பிஸ்கெட்.
இந்தாங்க இந்தாங்க, சீக்கிரம் தின்னுங்க.
லைட்டே போட்டேன்.
அம்மா இருந்தா அம்மா இங்கிட்டு வா. சரி, பிஸ்கட் திங்கிறான், நீ தின்னு.
நானேனா? இரண்டா?
இந்தாங்க பீது குட்டி ஐஸ் கேக்கு.
எனக்கு எனக்கு எனக்கும் எனக்கும்
இந்தா தம்பி எப்படி?
ஆனு கொடு.
தெரியா?
சூப்பர், நல்லா இருக்கா? அது சாட்சி வெட்டு.
வெட்டாத.
அம்மா ரஃபீர் ஆலிஃப் இங்க பாருங்க.
சொல்ல மாதிரி வரட்டுமா?
எங்க கொடுக்காத உனக்கு.
அம்மா ஆலிஃப்
அஃபீதப்பா
ஆலிஃப் போட்டோக்கு நில்லுமா, காக்காவோட நில்லு, காக்காவை பாரு.
அழகுடி செல்லம், என்னடி அழகு,
ஓகே.
அம்மா நீ அப்படியே ஏறி, அப்படியே ஏறி.
எங்க வந்துக்கிறிய?
லெஃப்ட் தெரியா?
சிரிக்கிறீங்களாக்கே, சிரிக்க சிரிய,
லெஃப்ட் லெஃப்ட் தெரியா?
நல்லா சிரிக்கிறா.
நீங்களா சிரிக்கிறிய?
லெஃப்ட் தெரியா?
அழகா சிரிக்கிறீ.
எங்க பிள்ளைக்கு ஆகஸ்ட் 4 பர்த்டே வந்துடும்.
லெஃப்ட் தெரியா? லெஃப்ட் நான் குடி.
இரு இரு, சபா சாச்சிக்கு ஐஃபா சாச்சிக்கு கேக் வச்சு கொடுக்கணும்ல.
நக்கி தெரியுமா?
எல்லாரும் நினைப்பீங்க இதெல்லாம் ஒரு birthday celebration ஆண்டு சும்மா சாதாரணமாக நாங்கள் கொண்டாடிக்கிட்டோம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா சார்?
இது திங்கவா?
இது சஃபா சாச்சிக்கு. அதில் நக்கீராத சபா சாச்சி வாங்காத
திங்க.
சபாமா ஜூம்ல வா.
நக்கி திங்குவா.
வெயிட் வெயிட் வெயிட். இது ஆயிஃபா சாச்சிக்கு.
அவனுக்கு எனக்கு ஒன்று சரியா?
சரி அம்மா கொண்டு வா, சீக்கிரம் வா. சீக்கிரம் சீக்கிரம். குட்டி குட்டியா இதுல வை, இதுல வை, இதுல வை சஃபா சாச்சிக்கு. சரி இரு, உனக்கு தரேன், உனக்கு தரேன்.
செல்லம்.
அம்மா ஒரு ஒரு தட்டா எடுத்து வை.
எனக்கு நான் எடுத்துக்கிறேன்.
இந்தா, இந்தா, இந்தா. குடி.
எனக்கு நானே வெட்டிக்கிறேன்.
ஓகே, அதை எடுத்துக்க வேணாம்.
எனக்கு நான் வெட்டிக்கிறேன்.
மறுநாள் வெட்ட முடியாது, கரெக்டாக வெட்டணும்.
எல்லாத்தையும் திம்போம், எல்லாரும் கொடுக்க நின்றுக்குங்க.
எல்லாம் கொடுங்க.
அவ்வளோதான், கேக்கை கட் பண்ணிட்டோம். சின்னதாக பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு. அவன் கேக் வாங்கி கேட்டே இருந்தான். ஸோ ஆசைப்பட்டான்னு சொல்லி தான் கட் பண்ணோம். இதோட வந்து இந்த vlog-அ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் பூவட்டை உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அங்கே தான் போகிறோம். அது வந்து நெக்ஸ்ட் vlogல வரும். இதோட இந்த vlog-அ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல வந்து நம்ம பூவட்டைக்கு போன vlog இருக்கும். ஸோ பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.